Mahaperiyava திருவடிகளே சரணம். ஒரு மகானுடைய அற்புதம். நான் பழைய காலத்தில் நடந்ததெல்லாம் சொல்லலை, இப்போ என் வாழ்க்கையில் அந்த மகான் என்ன அற்புதத்தை நிகழ்த்தினாங்க, நான் பலருக்கு சொல்லி என்ன அற்புதங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்ல போகிறேன். நம்ம வீட்டில் இருந்தபடியே அவரை நினச்சி நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அவருடைய படம் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லை, அவருடைய கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறதுல உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேற்றினதுக்கு அப்புறம் கூட நீங்கள் கோயிலுக்கு போய்க்கலாம். என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிற இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். என் வாழ்க்கையில் ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு காலேஜில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன், செலக்ட் ஆகிட்டேன். நீங்கள் மே மாதம் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் வீட்டுக்கு போயிட்டேன். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலேஜில் இருக்கிற பிரின்ஸிபலுடைய ரிலேஷன் யாரோ ஒருத்தவங்க, அவங்க அதே இதுக்கு வர்றாங்க. இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு, இன்டர்வியூ இதெல்லாமே முடிஞ்சிடுச்சு. அவங்க நேரடியாக வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல என்னை தூக்கிட்டு அவரை போடணும் அப்படிங்கிறதுக்காக அவ்வளோ முயற்சி எடுக்கிறாங்க. என்னுடைய ப்ராசஸ் என்னென்னா, நான் அட்டன் பண்ணிவிட்டு எம்டி எல்லாம் பார்த்துட்டு சேலரிலாம் ஃபிக்ஸ் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் கொடுக்குற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. இப்போ எப்படி நம்ம மாற்றுறது அப்படின்னு யோசிச்சுட்டு அவரை வந்து உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு பிரின்சிபல், அந்த காலேஜுடைய பிரின்சிபல் அவ்வளோ முயற்சி எடுத்தார். ஒரு நாள் என்ன பண்ணாங்கன்னா, ஃபோன் வந்துச்சு காலேஜில் இருந்து. அம்மா உங்களுக்கு வந்து நாங்கள் அடுத்த வருஷம் சான்ஸ் கொடுக்குறோம், நீங்கள் வந்து அடுத்த வருஷம் வந்துக்குங்க, நாங்கள் இவங்களுக்கு புதுசாக வேற ஒருத்தவங்க வந்திருக்காங்க, நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் ஒன்றும் கண்டுக்கல. அப்புறம் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, வா நம்ம படேசாமி கோயில் போகலாம் அப்படின்னு, கண்டமங்கலத்தில் இருக்குது மகான் படே சாஹிப் அப்படின்னு, அந்த கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு போனோம். அன்றைக்கி பிரதோஷம். அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே சிவன் கோயில் இருக்குது. அது ஜீவசமாதின்னு வச்சுக்கோங்களேன். அங்கே போயிட்டு சிவன் கோயிலையும் போயிட்டு நாங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு நாங்கள் திரும்பி வந்துட்டே இருக்கோம். திரும்ப அதே காலேஜ்லேருந்து ஃபோன் வருது, அம்மா நீ வந்து 20ஆம் தேதி வந்து ஜாயின் பண்ணிவிடு, 21ஆம் தேதி வந்து இன்ஸ்பெக்ஷன் நடக்குது, அதனால நீ வந்து ஜாயின் பண்ணிவிடு அப்படின்னு. எனக்கு ஒன்றுமே புரியலை. நாங்கள் ஒன்றும் பண்ணல. மொதல் நாள் அதே இதுலேருந்து தான் எனக்கு ஃபோன் வந்துச்சு, நீங்கள் அடுத்த வருஷம் வாங்கன்னு. கோயிலுக்கு போயிட்டு பிரார்த்தனை வச்சுட்டு அப்படியே வெளியில தான் வந்து, நாங்கள் வந்து ஆட்டோவில் தான் போனோம்னு வச்சுக்கோங்களேன். வந்தோம். வந்து நாங்கள் எங்கள் வீட்டுக்கு கூட வரல. வர்ற வழியிலேயே எங்களுக்கு ஃபோன் வந்து, நீங்கள் அடுத்த நாள் காலேஜுக்கு வந்துடுங்க, ஏன்னா 21ஆம் தேதி வந்து இன்ஸ்பெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. நமக்கு தேவை இருந்துச்சு, நமக்கு அது முக்கியம் அப்படின்னா அந்த மகான் உடனே செய்வார். அதுவும் இந்த நோய் அப்படின்லாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய்க்கிழமையில அவ்வளோ கூட்டம் இருக்கும். செவ்வாய்க்கிழமை தான் அவருக்கு உகந்தது. கண்டமங்கலத்தில் தான் இருக்குன்னு வச்சு, கண்டமங்கலத்துலேருந்து உள்ளார போனோம்னா ஒரு 3 கிலோமீட்டரில் மகான் படே சாஹிப் கோயில் இருக்குது.
இது ரொம்ப பிரசித்தி பெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோய்கள் எல்லாம் தீர்க்கக்கூடியவர்னு சொல்லுவாங்க. எப்பேற்பட்ட நோயாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை இரவு வந்து அங்கே மக்கள் தங்குவாங்க. யாருக்கு வேணாலும் கனவுல வருவாராம். வந்துட்டாருன்னா அந்த நோய் அதோட சரியாக போயிடுச்சு அவங்களுக்கு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு நோய்ங்கிறதே வாழ்க்கையில் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அவர் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம யாரை போய் பார்க்கணும், எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இது நான் வந்து எங்கள் காலேஜில் வேலை செய்கிற ஒருத்தவங்களை வந்து நடத்தியே கூப்பிட்டுட்டு போனேன்னு வச்சுக்கோங்களேன். கண்டமங்கலம்லேருந்து கோயிலுக்கு நடத்தியே கூப்பிட்டு போனேன். அப்போ வந்து அந்த கோயிலுக்கு உள்ளார போகிற வரைக்கும் பஸ் இருக்காது, நம்ம ஓன் வெஹிக்கிளில் போகிற மாதிரி தான் இருக்கும். சின்னபாபு சமுத்திரம் கண் முன்னாடி வரைக்கும் தான் பஸ் இருக்கும். அங்கேருந்து இறங்கி கொஞ்சம் தூரம் ஒரு 10 மினிட்ஸ் இல்லை ஒரு 15 மினிட்ஸ் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். உள்ளே நடந்து போகிற மாதிரி தான் இருக்கும் கோயில். நாங்கள் கண்டமங்கலத்துலேருந்து எல்லா டைம்லும் பஸ் இருக்காது. நாங்கள் காலேஜ்க்கு போயிட்டு அவங்க பார்க்கணும் அப்படின்னாங்கன்றதுனால என்ன பண்ணால் கண்டமங்கலம் வரைக்கும் காலேஜ் பஸ்ஸில் போனோம். பஸ்ஸில் போயிட்டு இறங்கிட்டேன். அங்கேருந்து நடந்தே வந்து கோயிலுக்கு போயிட்டோம். அந்த பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு நடக்கிறதுக்கு. கோயிலுக்கு போயிட்டு கோயிலை சுற்றிட்டுலாம் வரும்போது அவர் வந்து ஒரு மரத்தடியில் தான் உட்காந்து மக்களுக்கு வந்து போதனைகள்லாம் பண்ணுவாங்க. அந்த இடத்துல அவருடைய சிலை இருக்கும். அந்த இடத்துல உட்காந்து உனக்கு என்ன வேணுமோ அதை நீ பிரார்த்தனையாக பண்ணு அப்படின்னு சொன்னேன். அந்த பொண்ணு என்ன வேண்டிக்கிச்சுன்னா, நாங்கள் இங்கேருந்து கண்டமங்கலம் போகிறதுக்கு எனக்கு ஒரு பஸ்ஸோ இல்லை காரோ ஏதோ வேணும். இந்த மாதிரி யாராவது வேண்டுவாங்களா? சரி வேண்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அது எனக்கும் தெரியாது. நாங்கள் சுற்றி சுற்றி முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வந்தோம். வெளில வந்து இங்கே ஏதாவது பஸ்ஸு வருமா இல்லை ஆட்டோ வருமா அப்படின்னு கேட்டோம். இல்லை வராது இந்த டைமுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வா நடப்போன்னா அந்த பொண்ணால் நடக்க முடியாதுன்னு சொல்லிடுச்சு. என்ன ஒரு அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அப்பாவும் ஒரு பொண்ணு மட்டும் ஒரு காரில் வராங்க. வந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் தவச்சு போய் இப்படி நின்றுட்டு இருக்கோம். வந்துட்டு அவங்க கேட்குறாங்க, என்ன கேட்குறாங்கன்னா, எங்கே போகணும் நீங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு கேட்டாங்க. உடனே அந்த பொண்ணு என்ன சொல்லிடுச்சுன்னா, நாங்கள் எங்களுக்கு வந்து கண்டமங்கலம் வரைக்கும் நீங்கள் ட்ராப் பண்ணுங்க போதும், நாங்கள் அதுக்கப்புறம் போய்க்குவோம். உடனே அவங்க வந்து அவங்க பொண்ணும் அப்பாவும் வந்து முன்னாடி இதில் உட்காந்துட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பின்னாடி உட்காந்துட்டு போய் அந்த இதில் ஸ்டாப்பிங்கில் கொண்டு போய் இறக்கி விட்டாங்க. நாங்களும் thanks சொல்லிட்டு நாங்கள் அங்கே எங்கள் வீட்டுக்கு போயிட்டோம். சும்மா அந்த பொண்ணு விளையாட்டாக வேண்டுச்சா இல்லை உண்மையாலுமே வேண்டுச்சான்னு தெரியாது, நமக்கு அப்படியே கொடுத்தாங்க. இன்னொரு இது பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஆட்டோவில் போகும்போது ஆட்டோக்காரருடைய ஒய்ஃபுக்கு வந்து நிறைய ஹெல்த்தில் வந்து இஷ்யூஸ் இருக்குது. எந்த டாக்டருமே இதுதான் பிரச்சனை அதுதான் பிரச்சனை அப்படின்னு அவங்க சொல்லவே முடியல. நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் வேண்டிக்குங்க, வேண்டிக்கிட்டு அங்கே போய் செவ்வாய்க்கிழமையில தங்குங்க, அன்னதானம் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்கள் ஒய்ஃப் வந்து சரியாயிடுவாங்க. அவர் ஒரு அரை மனசோடையே தான் செஞ்சார் அந்த ஆட்டோக்காரரு. ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரத்தில் அவங்க ஒய்ஃப் வந்து சரி பண்ணி விட்டுட்டாரு படே சாஹிப். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மகான் அவர்.
நம்ம வந்து வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு என்ன விதமான குறைகள் இருந்துச்சுனாலும் நீங்கள் வேண்டிக்குங்க. நடந்துருச்சுன்னா நான் செவ்வாய்க்கிழமை, எந்த செவ்வாய்க்கிழமை வேணாலும் உங்களுக்கு எப்போ முடியுமோ, நீங்கள் 10 வருஷம் கூட கழிச்சு வாங்க, தப்பு கிடையாது. நான் செவ்வாய்க்கிழமையில வந்து அன்னதானம் பண்ணிவிட்டு அன்று இரவு நான் தங்குறேன் அப்படின்னு சொல்லி மட்டும் அந்த படே சாஹிப் கிட்ட நீங்கள் வேண்டிக்குங்க. அவருடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைத்து உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுமே தீர்ந்துவிடும். ரொம்ப ரொம்ப எளிமையான வழி, செய்து பலனடையுங்கள். இது நிறைய பேருக்கு இந்த இதை வந்து சொல்லுங்க, ஏன்னா நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ நம்ம ஜீவசமாதியில் எவ்வளோ ஒரு மகத்துவங்கள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். பயன்படுத்திக்குங்க. நன்றி, வணக்கம்.